என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகியானவள் நான் உனக்கு ஒரு உத்திரவாதம் தருகின்றேன். எப்பொழுது என் வாக்கினை கேட்கின்றாயோ கேட்ட நொடியே உன்னுடைய வாழ்க்கையில் உன்னுடைய விருப்பம் ஒன்று உனக்கு நிறைவேறப் போகின்றது. இதை நான் உன் தாயானவள் எங்கிருந்தோ சொல்லவில்லை. நான் இப்பொழுது உன்னோடு பேசிக்கொண்டிருக்கின்ற இந்த வார்த்தைகள் உன்னுடைய வீட்டிலிருந்து தான் நான் பேசிக்கொண்டிருக்கின்றேன். அப்படியானால் நிச்சயமாக இன்று நான் உன்னை தேடி வந்ததற்கான காரணம் என்னவென்று உன்னால் விரைவாக புரிந்து கொள்ள முடியும். நான் இருந்து உனக்கு நடத்துகின்ற ஒவ்வொரு விஷயங்களும், நான் இருந்து உன்னிடம் சொல்ல நினைக்கின்ற எல்லா விஷயங்களுமே உன்னுடைய வாழ்க்கையில் நீ விரும்பியதை உன் கைகளில் ஒப்படைப்பதற்கானது என்பதனை நீ மறந்து விடாதே. எவ்வளவோ சூழ்நிலைகள், சோதனைகள் என்று வாழ்க்கை ஒரு விதமாக உன்னை பயம் காட்டி இப்பொழுதுதான் ஏதாவது ஒரு மனநிலையில் உன்னை நிறுத்தி வைத்திருக்கிறது. இந்த மனநிலையில் நீ பெறக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நிச்சயமாக நீ பெற்றிட வேண்டுமல்லவா? உன்னை தேடி நான் வருகின்ற பொழுது எல்லாமும் உனக்கு சரியாக கிடைக்க வேண்டுமல்லவா? மனதளவில் அதிகமான காயங்களை சுமந்து கொண்டிருக்கின்ற என் பிள்ளை, இப்பொழுது இதையெல்லாம் கடந்து நீ பெறக்கூடிய நிலைக்கு நிச்சயமாக நீ வர வேண்டும். உன்னோடு எப்பொழுதும் உனக்காக வருகின்ற இந்த தாயின் அன்பு எந்த நிலையிலுமே உன்னை நம்பிக்கைப்படுத்தவும் உன்னை சந்தோஷப்படுத்தவும் செய்ய வேண்டும். எப்படிப்பட்ட சூழ்நிலையிலும் நீ விரும்பியதை உனக்கு சரியாக கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, நான் உனக்காக உன் முன்னால் வந்து நிற்கிறேன் என்றால் இந்த வார்த்தைகளை நீ தவிர்த்து செல்லக்கூடாதல்லவா? என் குழந்தையே, நிகழ்காலத்தை சரியாக நீ பயன்படுத்தி கொண்டாயானால் உன்னுடைய எதிர்காலம் உன்னை சிறப்பாக வரவேற்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. எதிர்காலத்தை பற்றி கவலைப்படாதே. எவ்வளவு கவலைப்பட்டாலும் நடப்பது தானாக நடந்து கொண்டிருக்கும். அதனால் இப்பொழுது செய்யக்கூடிய காரியங்களை நீ சரியாக செய்தாலே போதும். என் பிள்ளையே, எப்பொழுதுமே நாம் நினைக்கக்கூடிய விஷயம் விதையும் வினையும் ஒன்று. இறுதியில் அது பலனை கொடுத்தே தீரும். எப்படி விதைத்த விதை மரமாகவோ செடியாகவோ முளைக்கிறதோ அதுபோலத்தான் நீ செய்த பாவங்களும் மற்றவர்களுக்கு செய்த துரோகங்களும் அதற்கான பலனை நிச்சயமாக கொடுத்தே தீரும் என்பதனை மறந்துவிடக்கூடாது. வீழ்ந்து விட்டான் என்று நினைக்கும் பொழுது எழுந்து நின்று பார். நிச்சயமாக உன்னுடைய எதிரியும் மெய் சிலிர்த்துத்தான் போவான். அதனால் எப்பொழுதும் யாருக்காகவும் பயந்து விட்டதாக நீ நினைக்காதே. உன்னால் முடியும் என்று நம்பி நீ எந்த ஒரு காரியங்களையும் செய்ய தயாராக இரு. நிச்சயமாக என் பிள்ளையினுடைய வாழ்க்கையில் அத்தனை வெற்றியும் உறுதியாக கிடைப்பதை நானும் உடனிருந்து கண்கூடாக காண்பேன் என்பதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீ தேவைப்படாத வரை உன்னை ஒதுக்கி வைப்பார்கள். உன்னுடைய தேவை வேண்டும் என்றால் உடனே உன்னுடைய புகழ் பாடி உன்னோடு வந்து நிற்பார்கள். அதில் மயங்காதே. உன்னை விலக்கியவர்களுக்கு எப்பொழுதும் உன் உதவி தேவைப்படுகிறதோ அப்பொழுது எல்லாம் அவர்கள் உன்னை தேடி வரும்போது நீ முதலில் ஒதுக்கி வைக்க பழகு. நிச்சயமாக அவர்கள் வழியிலேயே சென்று அவர்களுக்கு பாடத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, நிதானமாகவும் அறிவோடும் ஒரு விஷயத்தை செய்யும் பொழுது அது உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும். அது உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை மறந்து விடாதே. நாம் எதிர்பார்த்தது போல நமக்கு ஒவ்வொன்றுமே தெளிவாகவே நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள தயாராக இரு. இத்தனை நாளுமே நம்மை சுற்றி இருந்து நமக்கு கிடைத்த ஒவ்வொரு விஷயங்களையும் எண்ணி நீ கலங்கி கொண்டிருக்காமல் உனக்கு நான் தரக்கூடிய ஒவ்வொன்றையும் நீ சரியாக பெற்றுக்கொண்டாயானால் அத்தனையிலும் என் பிள்ளை நீ பெருமகிழ்ச்சியோடு வாழ்வாய் என்பதனை உணர்ந்து கொள்ள வேண்டும். இன்றோடு உன் கஷ்டங்களும் காயங்களும் முடிந்து, இன்றோடு உன்னை ஆட்டி படைத்த எல்லா வேதனைகளும் முடிந்து, உனக்கு உண்மையான பல விஷயங்கள் நன்மைகளை கொடுத்து உன்னை நல்வழிப்படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, எத்தனையோ முறை நீ எதிர்பார்த்த விஷயங்கள் உனக்கு வேண்டும் என்றே நடக்காமல் போயிருக்கிறது. எல்லாவற்றிற்கும் காரணமாக இருக்கக்கூடியவற்றை நாம் என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நிலைக்கும் காரணமாக இருக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் நாம் மனத்தெளிவோடு என்னவென்று பெற்றுவிட வேண்டும். நான் என்ன பண்ணி கொண்டிருக்கிறேன் என்று எனக்கே தெரியவில்லை. ஏதேதோ எனக்குள் யோசிக்கிறேன், மனதை போட்டு குழப்புகிறேன். இது ஒரு மாதிரியான வாழ்க்கை, நிம்மதியே இல்லாதது போல இருக்கிறது. கண்ணை மூடி படுத்தாலும் தூக்கம் வரவில்லை. யாராச்சும் என்னை என்ன ஆச்சு என்று கேட்டாலும் எனக்கு என்னதான் ஆனது என்று சொல்ல தெரியவில்லை. ஒரு மாதிரி கோபம் வருகிறது, அழுகையாக வருகிறது, என்னால் முடியவில்லை. என்ன வாழ்க்கை இது என்று நீ என்னிடத்தில் கேட்டாயல்லவா? என் பிள்ளையை, நிச்சயமாக உன்னுடைய ஒவ்வொரு கேள்விகளுக்கும் பதில் இருக்கின்றது. என் பிள்ளையை, இது போன்ற மனநிலை ஒருவருக்கு உருவாகிறது என்றால் அதற்கு முழுக்க முழுக்க முக்கியமான காரணம் என்ன தெரியுமா?
எந்த ஒரு விஷயத்தையுமே யோசிக்கும் பொழுது அதில் குழப்பங்கள் வந்தால் அந்த குழப்பங்களை தீர்த்துவிட்டு அடுத்தது என்னவென்று யோசிப்பதை விடுத்து மேலும் மேலும் குழம்பிக் கொண்டிருப்பதுதான். மேலும் மேலும் எதையாவது பற்றி யோசித்து கொண்டிருப்பதுதான். தேவையில்லாத எண்ணமும் சிந்தனையும் தேவையில்லாத விஷயங்களும் ஒருவரினுடைய மனதிற்குள் நின்று கொண்டு மேலும் மேலும் அவர்களை வேதனைப்படுத்தி கொண்டிருக்கிறதே தவிர யாருக்கும் எந்த வகையிலும் மனநிறைவை அது கொடுத்து விடுவதில்லை என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, ஒவ்வொரு நாளும் அம்மா உன்னை தேடி வரும் பொழுதெல்லாம் நான் சொல்வது ஒன்றுதான். வாழ்க்கையை முடித்து கொள்வது மிகவும் சுலபமான ஒரு விஷயம். ஆனால் வாழ்வது இங்கு கடினம். அதுதான் உனக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய சவால். இதை விடுத்து எளிதான ஒரு விஷயத்தை தேடிச் செல்கிறாய் என்றால் உனக்குள் என்ன திறமை இருக்கிறது என்று அர்த்தம்? உன்னை கோழை என்றல்லவா சொல்லிவிடுவார்கள். வாழ்க்கையை போராட தைரியமில்லாமல் இது போன்ற ஒரு முடிவை எடுக்கும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கை ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீ செய்தது எல்லாம் ஒன்றுமே இல்லை என்ற நிலைக்கு கொண்டு வந்து நிறுத்திவிடும். மேலும் மேலும் உனக்கு எல்லா உண்மைகளையும் இந்த வாழ்க்கையும் மறைத்துவிடும். நாளைய தினம் நீ எதிர்பார்த்த வெற்றி உனக்கு காத்து கொண்டிருக்கலாம். ஆனால் இன்று வரை முடியவில்லை என்பதற்காக எல்லாவற்றையும் இழக்க துணிந்து விடுகின்றாய். அப்படியானால் நாளை கிடைக்கக்கூடிய வெற்றி வீணாகிவிடும். இது எல்லோராலும் அவ்வளவு எளிதில் புரிந்து கொள்ள முடிவதில்லை. ஆனால் என் குழந்தை, நீ இந்த தாயின் பிள்ளை அல்லவா? நீ நினைத்தால் உன்னால் எதையும் புரிந்து கொள்ள முடியும். நீ யோசித்தால் இங்கு எல்லாமுமே உன்னால் நிச்சயமாக உணர்ந்து கொள்ள முடியும். உன்னை சுற்றி நடப்பது ஒவ்வொன்றும் உனக்கு சரியாக நடப்பதை நிச்சயமாக என்னவென்று என் குழந்தையினால் ஏற்றுக்கொள்ள முடியும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையை, நான் உனக்கு என்னவெல்லாம் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகின்றேனோ அதை எல்லாவற்றையுமே நான் ஒவ்வொரு முறையும் சரியாகவே தந்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையை, நாம் ஆசைப்பட்ட ஒன்று நம் கைகளில் கிடைக்க வேண்டும் என்றால் நம்முடைய எண்ணங்கள் முழுமையுமே அதை நோக்கியதாக இருக்க வேண்டும். நேரத்திற்கு தகுந்தாற்போல காலத்திற்கு தகுந்தாற்போல நம்முடைய மனதை நாம் மாற்றிக்கொண்டிருக்க கூடாது. ஒன்று, நாம் பல முறை கஷ்டப்பட்டோம், ஆனால் நமக்கு கிடைக்கவில்லை என்றவுடன் மீண்டும் அதை நாம் எப்பொழுதுமே நமக்கு கிடைக்காது என்று சொல்லி நினைத்து கொண்டிருக்க கூடாது. அது எப்படி இருந்தாலும் நமக்குத்தான் வேண்டும் என்ற மன உறுதி உனக்கு வேண்டும். நீ அப்படி யோசிக்கின்ற விஷயங்களை மட்டும்தான் தெய்வத்திடமும் கேட்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இத்தனை நாளும் இத்தனை துன்பங்களும் என்னவென்று நாம் யோசிக்கும் இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாக எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே.
யார் யாரையும் தூக்கிவிடவும் வேண்டாம், வளர்த்து விடவும் வேண்டாம். நிச்சயமாக ஒவ்வொருவரையும் உழைக்க விட்டாலே போதும், அவர்கள் பிழைத்து கொள்வார்கள். உழைப்பை தேட முடிந்தவனுக்கு உலகம் முழுவதுமே இங்கு வாய்ப்பு கிடக்கிறது என்பதனை புரிந்து கொள்ள வேண்டும். எப்பொழுதுமே மற்றவர்களிடம் இருந்து நாம் உதவிக்காக நிற்பதை விட அவர்கள் நம்மை வளர்த்து விடுவார்கள், நமக்கு உதவி செய்வார்கள் என்று நினைப்பதை விட உன்னுடைய உழைப்பை நம்பி நீ முயற்சி செய்து பார். நிச்சயமாக அது உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். நிச்சயமாக அது உன்னுடைய வாழ்க்கையில் மிகச்சரியான மாற்றத்தை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். எப்பொழுதுமே நல்லது நடக்கும், இந்த வாழ்க்கை மகிழ்ச்சியை கொடுக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்ளும் நேரம் உனக்கான ஒவ்வொன்றையும் சர்வ நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு சரி செய்து கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்திட வேண்டும். உனக்கான எல்லா விஷயங்களுமே உன்னை தொடர்ந்து வந்து உனக்குள் இருக்கின்ற மாற்றங்களை உனக்கென நிறைவேற்றி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். எல்லா நிலையிலுமே நாம் யோசிக்கக்கூடிய விஷயங்கள், நாம் எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் என்று ஒவ்வொன்றையும் நீ சரியாக உணரத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. எந்த நொடி உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு என்ன கொடுத்தது, ஏது கொடுத்தது என்பதனை எல்லாம் நினைத்து நீ பதறிக்கொண்டிருக்காதே. இனி உனக்கு நடப்பது ஒவ்வொன்றும் மிகச்சரியான நம்பிக்கையை கொடுக்கும், உன்னை பேரதிசயப்படுத்தும் என்பதனை நீ உணர வேண்டும். இன்றோடு உன்னை சூழ்ந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமும் முடிந்து உனக்கான நன்மைகளை அது நடத்தும் என்பதனை நீ நிச்சயமாக உணர்ந்து விட்டாயானால் அது உன்னை இனியும் இதைவிட சரியான ஒரு சூழ்நிலையில் அழைத்து கொண்டு நல்லபடியான மனநிலைக்கு உன்னை கொண்டு சேர்க்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரு தீர்வு உண்டு, எல்லா சூழ்நிலைகளுக்கும் ஒரு முடிவு உண்டு. உன்னை சுற்றி என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நீ புரிந்து கொள்ளும் பொழுது நிச்சயமாக ஒவ்வொன்றுமே உன்னை தொடர்ந்து வரும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனநிறைவோடு நாம் ஒவ்வொரு விஷயங்களையும் ஏற்றுக்கொள்ள எப்பொழுதுமே தைரியமாக இருக்க வேண்டும். நம்முடைய மனநிறைவான எண்ணங்களும் தெளிவான சூழ்நிலைகளும் நிச்சயமாக உன்னை அடுத்த கட்டத்தை நோக்கி பயணிக்க வைக்கும் என்பதனை நீ மறக்காதே. என் குழந்தையே, நமக்கு எந்த விஷயத்தின் மீது விருப்பங்கள் அதிகமாக இல்லையோ, எந்த விஷயங்களின் மீது எண்ணங்கள் தெளிவாக இல்லையோ அப்பொழுது அந்த விஷயத்தை அத்தோடு நீ முடித்து கொள்ள வேண்டும். அத்தோடு உன்னுடைய விருப்பங்களை எல்லாம் நீ முடித்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் உன்னை தொடரும் இந்த காலகட்டத்தை நீ எப்பொழுதுமே மனநிறைவோடு பெற்றுக்கொண்டிட தயாராக துணிந்து நிற்க வேண்டும். மன மகிழ்ச்சியோடு எந்த ஒரு விஷயத்தையும் நீ உணர்ந்திட தயாராக இருக்க வேண்டும். எதையுமே விட்டுவிடாமல், எதையுமே என் பிள்ளை நினைத்து கலங்கி கொண்டிருக்காமல், உனக்கென்று நான் தரக்கூடிய அத்தனையையும் நீ எத்தனை தெளிவோடு எதிர்கொள்கிறாயோ அத்தனை தெளிவோடு உனக்கு எல்லாமுமே சரியாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இன்றோடு உன்னை ஆட்டி படைத்த துன்பங்கள் எல்லாமுமே உன்னை விட்டு முடியட்டும். உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கட்டும். இனி எதற்காகவும் எந்த இடத்திலும் கலங்கி என் பிள்ளை உன்னுடைய மனதை நீ காயப்படுத்தி கொள்ளாதே. வெற்றி என்பது இத்தனை கால உழைப்பிற்கும் முயற்சிக்கும் உனக்கு கிடைக்கும் என்பது உன்னுடைய நம்பிக்கையாக இருக்க வேண்டும். அப்படி நிச்சயமாக உனக்கு அது நடக்கும் காலம் நீ எல்லாவற்றையும் தொடர்ச்சியாக பெற்றுக்கொண்டு மனமகிழ்ச்சியோடும் மனநிறைவோடும் அதனை உணர்ந்திட நீ தெளிவாக இருக்க வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னை ஆட்டி படைத்த எல்லா சோதனைகளும் விலகி உனக்கு நல்லது நடக்கும் காலம் எப்பொழுது என்று நீ தேடிக்கொண்டிருக்காமல் கிடைக்கக்கூடிய நேரத்தை அதை நீ சரியாக உன் வசமாக்கிவிட துணிந்துவிடு. எந்த இடத்திலும் எதற்காகவும் நீ வருந்தி கொண்டிருப்பதை நிறுத்து. உன்னை சுற்றி நான் இருக்கும் காலம் உனக்கு எல்லாமுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து கொள்ள வேண்டும். எல்லோருமே உன்னுடைய உள்ளத்தை காயப்படுத்தும் விதத்தில் நடந்து கொள்கிறார்களே என்று நினைத்து கலங்காதே. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ சற்று விலகி இருப்பதுதான் உனக்கு நல்லது. மன அமைதி இழந்து நிற்கும் உன் வாழ்க்கை கூடிய விரைவில் மாறும். நீ எதிர்பார்த்த நிம்மதியான ஒரு மகிழ்ச்சியான வாழ்க்கையை நீ நிச்சயமாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. என்னவென்றாலும் எல்லாமுமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு சரியாக கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். மன நிறைவோடும் மன மகிழ்ச்சியோடும் எதையுமே யோசித்து கொண்டு என் பிள்ளை நீ கலங்கி கொண்டிருக்காதே. உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரம் உனக்கு எல்லா விஷயங்களுமே சரியாகவே கிடைக்கப் பெறுவாய் என்பதனை நீ மறந்து விடாதே. மன மகிழ்ச்சியோடு என் பிள்ளை நீ எந்த ஒரு சூழ்நிலைகளையும் நல்லபடியாக எதிர்கொள்ள தயாராக இரு. வெற்றி பொழுது உனக்கான பொழுது, நீ விரும்பிய பொழுது, நீ ஆசைப்பட்டது எல்லாம் உனக்கு கிடைக்கின்ற பொழுது மனநிறைவோடு என் பிள்ளை எதற்காகவெல்லாம் ஏங்கி நிற்கிறாயோ அது எல்லாமுமே உனக்கு சரியாகவே நடக்க வேண்டிய பொழுது. இனி எப்பொழுதுமே என் பிள்ளை நீ மனநிறைவோடு இருந்து உன்னுடைய மகிழ்ச்சியை நல்லபடியாக உணர்ந்திட தயாராக இரு.
நிச்சயமாக என்றும் என்றென்றும் உனக்கு நல்லதே நடக்கும் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா விஷயங்களும் உனக்குள் மகிழ்ச்சியை கொடுப்பதை நீ எப்பொழுதுமே சரியாக புரிந்து கொள்வாய் என்பதனை உணர்ந்தால் போதும். எப்பொழுதும் நாம் யாரையும் எதிர்பார்த்து நிற்காமல் நமக்கு வேண்டியதை நாமே புரிந்து கொள்ளும் மனநிலைக்கு வந்துவிட்டோமானால் என்ன நடந்தாலும் அது நமக்கு மகிழ்ச்சியை கொடுக்கும். எவ்வளவு பெரிய கஷ்டமாக இருந்தாலும் யாரையும் நாம் குறை சொல்ல மாட்டோம். நம் மீதுதான் எதுவாக இருந்தாலும் அது இருக்கும். அதனால் எந்த ஒரு காரியத்தை செய்வதாக இருந்தாலும் நீ தனித்து நின்று துணிந்து செய்து பார். நிச்சயமாக வெற்றியோ தோல்வியோ அது உனக்கு ஒரு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுக்கும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.